Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என் வாய்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கும், ஏன்னா கோல்டு பிடிச்சிக்கிச்சு, என்னன்னு தெரில. திடீர்னு எதனா ஃப்ளூ பரவுதான்னு புரியல. வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே வந்து கோல்டு பிடிச்சிக்கிட்டே வருது, அப்படியே எனக்கு இப்போ பிடிச்சிக்கிச்சு. நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருங்க, விலகி இருங்க, சரிங்களா? ஸோ இந்த Bigg Boss season eight Tamil வந்து முடிஞ்சிருச்சு ஒரு வழியாக. ஸ்ட்ரீமிங் வந்து நேற்று நைட் வந்து ஓவர் பண்ணிட்டாங்க. முடியும் போது ஏகப்பட்ட ஏவிஸ் எல்லாமே போடப்பட்டது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம், ஏன்னா இன்னைக்கு பேசுறதுக்கு வேறு கண்டென்ட்டே கிடையாது. அதனால எமோஷ்னல் ஏவி, ஃபன் ஏவி, அப்புறமா ஃபைட்டிங் ஏவி, இப்படி ஏகப்பட்ட ஏவிஸ் வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் ஜாக்லினுக்கான ஒரு ஏவி வந்து போடப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். பயங்கரமான வேற லெவலில் ஒரு ஏவி வந்து ஜாக்லினுக்கு ரெடி ஆயிருக்கு. ஏன்னா ஜாக்லினோட இந்த எவிக்ஷன் வந்து அன்ஃபேர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால ஒரு ஏவியை காட்டி அதை அப்படியே நார்மலைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஏகப்பட்ட காமெடி எல்லாமே நடந்திருக்கு. அதாவது பேச்சாரா பேசுனீங்க, கொஞ்ச நெஞ்ச பேச்சாரா பேசுனீங்கன்ற மாதிரி சிலரை பார்த்து எனக்கு சிரிப்பு வருது. அழுகணும் வேணாம் ஓகே அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. ஆனா அழுகணும் அழுகணும், நீங்களாம் கண்டிப்பா அழுகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை நீங்க பண்ணீங்க இல்லையா? ஒருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள ப்ரொமோட் பண்றதை விட்டுட்டு ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனை வந்து நீங்க அடிச்சீங்கல்ல, அதுக்கெல்லாம் உங்களுக்கு தேவைதான்டா கர்மா. என்னைக்குமே கர்மா வந்து கர்மா கண்டிப்பா அடிச்சே தீரும். அப்படி அடி வாங்கியிருக்காங்க ஒருத்தவங்க. அதை பத்தி நான் இன்னொரு வீடியோல பேசுறேன். ஆப்வியஸா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வின்னர் யாரு, ரன்னர் யாரு, செகண்ட் ரன்னர் யாரு, விஷாலய ரன்னர் ஆக்குறதுக்கு என்ன வேலைகள் நடந்திருக்கு, ஜாக்லினுடைய எவிக்ஷனுக்கான காரணம் என்ன, சவுண்ட் சவுண்ட் ஓகே சௌந்தர்யா பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோல பேசுவோம், சரிங்களா? இந்த வீடியோல ஆக்சுவலா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் இவனை வந்து நிறைய பேசிட்டேன். சரி வேணாம் போதும் விட்டுருவோம், ஏதோ சின்ன பையன் வெளியில போய் இன்னொரு லைஃப் இருக்கு, அவன் எதனா பொழைச்சு போட்டோம் அப்படின்னு பார்த்தா அடங்கவே மாட்றாங்க, அடங்கவே மாட்றான். அதனால அவனை கொஞ்சம் அடிக்க வேண்டியிருக்கு. ஆல்ரெடி நம்ம அடிச்ச அடி வந்து நல்லா உரைச்சிருக்கு. நீங்க எடுத்து பாருங்களேன், ஜெஃப்ரி ஜெஃப்ரி பத்தி தான் நம்ம பேச போறோம். ஜெஃப்ரியுடைய இன்ஸ்டா ஸ்டோரிஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வரிசையா ஜாக்லினோட எவிக்ஷன் அப்ப இவனுங்க சிரிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதை வச்சு ஏகப்பட்ட மீம்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதை சத்யாவும் ஜெஃப்ரியும் மாறி மாறி அவனுங்களுடைய ஸ்டோரியில போட்டுட்டே இருக்காங்க, சரிங்களா? இவனுங்களை டேக் பண்ணி ஒரு ஒரு போஸ்ட்டும் போடப்படுது, ஒரு ஸ்டோரிஸ் போடப்படுது. அந்த ஸ்டோரிஸை இவனுங்க இவனுங்களோட ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு தெரியும் அது வந்து தப்பா போயிருக்கு வெளியில அப்படின்றது தெரியும், தெரிஞ்சே வாண்டடா பண்றானுங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பொம்பளை பொறுக்கி ஜெஃப்ரி அப்படிங்கிற அந்த ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வீடியோவை ஸ்டோரி போட்டு ஜெஃப்ரிக்கு டேக் பண்ணி விட்டேன். அதுல என்ன கேப்ஷன் போட்டிருந்தேன்னா, டேய் பொறுக்கீஸ் முடிஞ்சா இதை உங்களோட ஸ்டோரியில போடுங்கடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் டேக் பண்ணி போட்டிருந்தேன், சத்யா அண்ட் ஜெஃப்ரி. ஜெஃப்ரி அதை பார்த்துட்டான்.
ஜெஃப்ரி அதை பார்த்துட்டான். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஸ்டோரிஸ் எல்லாமே பாசிட்டிவான ஸ்டோரிஸாக வருது. கோவா கேங், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு. ஏடா அவ்வளோ பயம் இருக்குதா, அவ்வளோ பயம் இருக்குதா? எனக்கு என்ன அப்படின்னா, இவன் இன்னும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகலை, இன்னும் பெருசாக ஒன்றும் பண்ணலை, ஒரு பிக் பாஸ் ஷோக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கே இவ்வளோ தலகணம் ஏறிச்சு அப்படின்னா இவன் நாளைக்கு அசல் கோளாறு மாதிரி வளர்ந்து வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருப்பான் இவன்? யோசிச்சு பாருங்க. ஜெஃப்ரி எவிக்ஷன் போயிட்டு ரிட்டர்ன் ரீஎன்ட்ரி இந்த வீட்டுக்குள்ள வரும்போது அவனுடைய ஆட்டிடியூட்ல எவ்வளோ சேஞ்சஸ் தெரியுமா? நீங்க பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே ஜாக்லின் போனதுக்கு சிரிச்சு டான்ஸ் ஆடி, ஓ இப்போ நான் வந்து டான்ஸ் ஆடுறேன்னா நீங்க வந்து ஜாக்லின் போனதுக்காக நான் ஆடுறேன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னா இப்போதான் எனக்கு அதிகமாக ஆடணும்னு தோணுதுன்னு சொல்லி ஜெஃப்ரி, சத்யா, வர்ஷினி, தர்ஷா எல்லாரும் டான்ஸ், அன்ஷிதா எல்லாருமே டான்ஸ். ஸோ இது ஒரு பக்கம் நம்ம போட்டு கிழிச்சோம். அதோட சேர்த்துக்கிட்டு தலைவர் வந்து சில்மிஷ வேலைகள்லாம் பண்றாப்புல இந்த வீட்டுக்குள்ள. ஏற்கனவே கேர்ள்ஸ் கிட்ட தொட்டு தொட்டு பேசுறது, சுனிதா ஒரு மாதிரி வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிக்கிறது, இவங்க சௌந்தர்யாவோட லிப்ஸை பிடிச்சி கிள்ளிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணான். ரொம்ப பேட் டச். இவன் பண்றது எல்லாமே வந்து பேட் டச். அந்த பொண்ணுங்க ஒரு மாதிரி சினுங்குறாங்க, ஆனா ஓப்பனா இவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க யாருமே, சரிங்களா? இது ஒரு இவங்க சொல்லாதது காரணத்தினால ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல இவன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ஷா குப்தாவோட இடுப்புலவே குத்திக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல அவங்க ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, சாரி போட்டிருக்காங்க, அந்த சாரி மேலே குத்துறான். ஒரு இடத்துல தர்ஷா குப்தா வந்து ஒரு கட் பீஸ் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, அது என்ன ட்ரெஸ்ன்னு எனக்கு தெரிலங்க, இடுப்பு வரைக்கும் தான் இருக்கு. கையை எப்படி தூக்குறாங்க, தூக்கும் போது ஆப்வியஸாக என்ன ஆகும், அந்த ஷர்ட் வந்து மேலே தூக்குது, அப்போ அவங்களோட இடுப்பு தெரியுது, அங்கே போய் குத்துறான். அவங்க இடுப்பு தெரியுது, தெரிஞ்ச உடனே அவங்க கையை தூக்கும் போது போய் குத்துறான். அப்போ உன் இன்டென்ஷன் என்ன? இதுதான். இதைத்தான் சொல்லுவோம். எப்படி சொல்றதுன்னா, அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான். இன்னும் நம்மளுக்கெல்லாம் ஃபேமஸான ஃபெமிலியரான ஒரு பழமொழி இருக்கு, என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது வந்து குப்பை தொட்டிக்கு தான் போகும். என்னதான் நீ வந்து எங்க இருந்து எடுத்துட்டு வந்து உன்னை இப்படி வந்து காக்கா என்னைக்குமே காக்கா தான், மயில் என்னைக்குமே மயில் தான், குயில் என்னைக்குமே குயில் தான், என்னதான் காசு பணம் வந்தாலும் காக்கா மயிலாயிருமா அப்படின்ற மாதிரி என்னதான் ஃபேமஸ் ஆனாலும் என்னதான் இனிமேல் வசதி வரப்போகுது அப்படின்னாலும் இன்பில்ட் கேரக்டர் ஒன்று இருக்குல்ல, அந்த கேரக்டர் மாறுமா? நம்ம எங்கேருந்து வந்தோம், எப்படி வளர்ந்தோம், வளர்ப்பு தான் இது. வந்த இடத்தின் மேலே பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான இடங்களை இருந்து வந்து நானுமே அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டை கா சேர்ந்தவன் தான், வடசென்னை பையன் தான் நானும். ஸோ நம்ம வளர்ற விதத்துல தான் இருக்கு, இடத்தின் மேல தவறு கிடையாது. இவனை வச்சு வடசென்னை பசங்களாம் இப்படிதான் அப்படின்னு நிறைய பேர் பேசுறீங்க, அது தப்பு. அந்த மாதிரி கிடையாது. அவன் அப்படி ஜெஃப்ரி அப்படி, சரிங்களா? சரி பிரதர், இதை பற்றி தான் ஆல்ரெடி நம்ம பேசிட்டோமே, மறுபடியும் ஏன் இந்த விஷயத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் அதோட ஸ்டாப் பண்ணலை, அதோட ஸ்டாப் பண்ணலை. அந்த டான்ஸு, ஆடல் பாடல் இதெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு நைட்டில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி விஷாலும் ஜெஃப்ரியும் சௌந்தர்யாவோட வாய்ஸை மார்க் பண்ணியிருப்பானுங்க, ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி பெட்ல படுத்துக்கிட்டு அந்த பக்கம் வர்ஷினி, இந்த பக்கம் சுனிதா, நடுவில் அவன் படுத்திருக்கான். இந்த சைட் பெட்ல வந்து சத்யா படுத்திருக்கிறாப்புல, ரஞ்சித் இருக்கிறாப்புல. ரஞ்சித்துக்கு எவ்வளவு வன்மம் பார்த்தீங்கல்ல, ரஞ்சித்துக்கு எவ்வளவு வன்மம் பார்த்தீங்கல்ல. அங்க பெட்ரூம்ல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரையா தலைவர் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாரு? ஜெஃப்ரி அப்படிங்கிற இந்த பொறுக்கி தருதலை காம பிசாசு பய காம வெறி கொண்ட ஒரு ஒரு பையன், அவ்வளவுதான். இதுக்கு மேல நாகரிகமா நம்மளால பேச முடியாது. இவன் எல்லாரையும் மார்க் பண்றான். யாரை மார்க் பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா, ரியா, ஜாக்லின் அண்ட் நீ யாருடைய இடுப்பை தேடி தேடி போய் ஒரு குத்துனாரோ அந்த தர்ஷா குப்தா. இதுக்கு பக்கத்துல இருந்து கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு யாருமா இருங்க, முன்னு வர்ஷினி. வர்ஷினி இந்த மாதிரி யாராச்சும் பண்ணா, மார்க் பண்ணா எப்படி இருக்கும்? ஆனா அங்க உட்காந்து ஒரு பொண்ணை தான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், இன்னொரு பொண்ணு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிரி பெண்கள் தான் அப்படிங்கிறது இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் சுனிதா, ஒரு பக்கம் சத்யா, ரஞ்சித். அந்த ஆளுக்கு என்ன வயசு, என்ன வயசு இருக்கும்? சாச்சனா வயசுல ஒரு பேத்தி இருக்கணும் அந்த ஆளுக்கு. யாரை பத்திலாம் அவன் பேசுறான், அவன் வயசுல பொண்ணு இருக்கணும். அந்த ஆள் இவனுக்கு சின்ன பையன் அவன் வந்து கலாச்சிக்கிட்டு இருக்கான், இந்த ஆள் உட்காந்து உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்காரு அவனை. சாச்சனா எப்படிலாம் அழுவா, நான் அந்த வீடியோல சின்ன ஒரு கிளிப்பிங் காட்டுறேன், நீங்க பாருங்க. முத்து முத்துவை கட்டி பிடிச்சிக்கிட்டு எப்படி அழுவுறா, அப்படியே லிட்டரலா அந்த பொண்ணு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணி காட்டுறாங்க. இது என்னது இது? இவ்வளோ மண்டகனம் உனக்கு எதுக்குடா ஜெஃப்ரி, எதுக்கு? உன்னெல்லாம் ஆரம்பத்துல நல்ல பையன் தானே நினைச்சாங்க, நீ என்ன இப்படி இவ்வளோ மோசமா இருக்கு? இவனுக்கு எப்படி இந்த சான்ஸ் கொடுத்தாங்க? என்ன பேசிஸ்ல ஜெஃப்ரிக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்க? இப்படிப்பட்ட பசங்களை நீங்க கொண்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள விட்டுட்டு நீங்க யார் அசிங்கப்படுத்துறீங்க? ஒரே முத்திரையா குத்திடுறாங்க, வடச்சென்னை பசங்களே இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒரு பிராண்ட் ஆயிருது, ஒரு லேபிள் ஆயிருது. ஒரு கண்டஸ்டன்ட்டை எடுக்கும் போது அவன் தகுதி என்ன, அவன் தராதரம் என்ன, அவனோட பிஹேவியர் என்ன, எப்படிப்பட்ட பையன். நீங்க கஞ்சா பிடிச்சிக்கிட்டு இருக்க பசங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து பிக் பாஸ்குள்ள போட்டீங்க அப்படின்னா அவன் வேற அவன் வேற என்ன பண்ணுவான்? அதைத்தான் பண்ணுவான். வேற என்ன அவன்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும் உங்களால? சாச்சனாவை போட்டு அப்படி மார்க் பண்றான். ஒரு பக்கம் ஜாக்லினை போட்டு மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஜாக்லினை தொட்ட நீ கெட்டன்ற மாதிரி தான் உனக்கு போன வீடியோல போட்டு போல போலன்னு புலம்பும். மறுபடியும் நீ அங்கதான் வந்து நிக்கிற. அந்த பொண்ணு உன்னை ஒண்ணுமே பண்ணல, பியூரா உன்னை தம்பியா மட்டும்தான் அந்த பொண்ணு நினைச்சது. ஆனா அந்த பொண்ணு எல்லா இடத்துலயும் நீ கிண்டல் பண்ற, மார்க் பண்ற, நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கோம். இப்போ இந்த வீடியோவும் நீ பாரு, இதே மாதிரி இன்ஸ்டால உனக்கு ஸ்டோரி போட்டு டேக் பண்ற பாரு.
மக்கள் உன்னை எப்படி கழுவி ஊத்துறாங்கன்னு மட்டும் பார். ஜெஃப்ரியுடைய அம்மா வந்து என்னமோ ஜெஃப்ரி பெரிய உத்தமன் ரேஞ்சுக்கு பேசிட்டு போனாங்க. ஏமா தாய்மாரே, தாய்க்குலமே, உங்க பையன் பண்ணக்கூடிய இந்த கேவலமான வேலைகள்லாம் நீங்க பாக்குறீங்களா இல்லையா? உங்க பிள்ளைக்கு என்ன அட்வைஸ் பண்றீங்க? அது சரி, அது சரி. சில பேர் இருக்காங்க, பசங்களை பிள்ளைங்களெல்லாம் வந்து இந்த காலத்துல சில மதர்ஸ் ஃபேமிலி ஃபாதர்ஸ்லாம் சோசியல் மீடியாவில் தள்ளி விட்டுறது, இன்ஸ்டால ஃபேமஸ் ஆகி விட்டுறது, யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி அவங்கள ஃபேமஸ் ஆகி அவங்களோட ஃபேமில் இவங்களும் குளிர்காயிருது. அப்படிப்பட்ட ஒரு தாயெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பையன் வந்து ஃபேமஸ் ஆகிட்டான், நம்மளும் இனிமே ஆ சூப்பர் ஆ ஜெஃப்ரி அம்மா அப்படின்ற ஒரு கெத்துல சுத்தலாம். பிள்ளைக்கு நல்ல குணங்களை சொல்லி கொடுத்து வளங்க. ஒரு பெண்ணை எப்படி மதிக்கணும், எப்படி வந்து நம்ம அவங்கள பேசணும், எப்படி ட்ரீட் பண்ணணும். ஏன் ஜெஃப்ரியோடைய அம்மாவை யாருன்னா இந்த மாதிரி நடத்தினா ஜெஃப்ரி சும்மா இருப்பானா? ஜெஃப்ரிக்கு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க அக்காவை யாராச்சும் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணால் ஜெஃப்ரி சும்மா இருப்பானா? இதெல்லாம் சொல்லி கொடுங்க தாய்மாரே. அதை விட்டுட்டு வந்துட்டாங்க வீட்டுக்குள்ளே வந்து என் புள்ள அப்படிலாம் கிடையாது, என் புள்ள பின்னாடிலாம் பேச மாட்டான். அப்போ இதுக்கு என்ன என்ன பண்ணிட்டு இருக்காரு உங்கள் புள்ள பின்னாடி? ஏன்னா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரா? அவ்வளவு கேவலமாக பொம்பளை பசங்களை போட்டு அவன் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கான். ஸோ சம்பந்தமே இல்லாத ஒரு கேரக்டர் எடுத்துட்டு வந்து அவங்கள டீஸ் பண்ணுறது, மார்க் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது. அண்ட் தர்ஷா குப்தா தர்ஷா குப்தா எதிர போய் இடுப்பை பிடிச்சி குத்துறது, இடுப்பில் பிடிச்சி கிள்றது, பின்னாடி தர்ஷா குப்தா அழுவுறதை வந்து கிண்டல் பண்ணுறது, என்னது இது? இதே மாதிரி ஜெஃப்ரி அழும்போது யாராச்சும் பண்ணியிருந்தா ஜெஃப்ரி எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பார்? இதுக்கு சத்யா வளர்ந்த மாடு தானே, அவன் வளர்ந்த மாடு தானே. என் சுனிதா, வர்ஷினி, அவன் லிட்டரலா சுனிதா என்ன தெரியுமா சொல்றாங்க, என்னை பத்தி எதனா பண்றதா இருந்தா இப்பயே பண்ணிரு, நான் போன பிறகு பண்ணாத. வெக்கமா இல்லை சுனிதா, நான் போன பிறகு என் பின்னாடி பண்ணாத, என்னை பத்தி இப்பயே பண்ணிரு அப்படின்னு சொல்லும் போது அவன் சுனிதா பத்தியும் பண்ணி காட்டுறான், பெண்குயின் மாதிரி நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. வெக்கமா இல்லை எப்படி சொல்றதுக்கு? ஒரு பொண்ணு நீங்க என்ன சொல்லியிருக்கணும், அப்படி பண்ணக்கூடாது, அது தப்புன்னு சொல்லியிருக்கணும்ல. என்னை பத்தி என் முன்னாடியே பண்ணிரு, என் பின்னாடி பண்ணாதன்னு கேட்கறதுக்கு கூசல கூசல. சீசன் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம யாருமே வந்து நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா ஓவர் அல்டாச்சமா இருக்கு, ஓவர் பில்டப்பா இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கிறாங்க. அந்த மண்டகணமா அந்த மண்டகணமா எல்லாம் ஒரு மாசம் தான் தம்பி, தம்பி ஒரே மாசம் தான் தம்பி, காத்துல கரைஞ்சு போயிருவீங்க. அந்த வீடு முழுக்க ஜாக்லின் அப்படிங்கிற பேரு உலா வந்துகிட்டு இருக்கு. சீசன் ஒன் ஓவியா மாதிரி, சீசன் செவன் பிரதீப் ஆண்டனி மாதிரி ஜாக்லின் ஒரு வரலாறா மாறிட்டாங்க. ஜாக்லினை யாரும் மறக்க போறது கிடையாது. இதுக்கப்புறம் எத்தனை சீசன் வந்தாலும் பிரதீப் ஆண்டனி யாருமே மறக்க போறது கிடையாது, இனிமே எத்தனை சீசன் வந்தாலும். அதே மாதிரிதான் ஓவியா, மொதல் சீசன்ல அந்த பொண்ணு பண்ண விஷயங்கள் இன்னிய வரைக்கும் ஓவியா பேர் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. யாரும் ஓவியாவை மறக்கல. அப்படிதான்பா ஜாக்லின், நீங்களாம் எங்க போவீங்கன்னே தெரியாது. உங்களுக்கு இவ்வளோ தெனாவட்டா?
ஜாலியா இருப்பீங்க. எத்தனை நாளைக்கு ஜாலியா இருப்பீங்க? எத்தனை நாளைக்கு ஜாலியா இருப்பீங்க? ஒரு மாசம், ரெண்டு மாசம், மிஞ்சி மிஞ்சி போனா மூணு மாசம், அதிகபட்சம் ஒரு வருஷம். ஸோ என்னைக்குமே ஒன்று நல்லா மனசுல வச்சுக்கோ, அடுத்தவங்களோட எமோஷன்ஸை வச்சு நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க உடஞ்சி அழுகுறாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம கலாய்க்க கூடாது. நீ கூட தான் அந்த வீட்டில் அழுத, கேவலமா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. என் மம்மி கிட்ட மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வலிக்குதுன்னா நான் யாருக்கிட்ட சொன்னதில்லை ஜாக். அதையெல்லாம் எவனா போட்டு கலாய்ச்சானா தாங்குவியா நீனு? ஏன்பா தம்பி, எனக்கு என்னன்னா அந்த சின்ன பையன் அவன் ஏதா அவன் என்னமோ பண்ணணும்னு பண்றான், கூட இருக்கிறவங்களாம் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தடி மாடு மாதிரி ஒருத்தன் வாழ்ந்துருக்கிறாப்புல சத்யா, இன்னொரு ஆளு வந்து வயசான ஒரு நம்ம ரஞ்சித், ரஞ்சித்துடைய பையன் வந்து ஊனமுற்றவன் தானே. அந்த பையனை யாராச்சும் கிண்டல் பண்ணாங்கன்னா, அவருடைய இயலாமையை வச்சு கிண்டல் பண்ணாங்கன்னா ரஞ்சித் சும்மா இருப்பாரா? வாழ்க்கை முழுக்க ஒரு ஒரு விஷயத்த வந்து அவர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, அவருக்கு தெரிய வேணா அப்படி பண்ணக்கூடாது தப்புன்னு சொல்லி ஒருத்தவங்க அழுகுறத பார்த்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமா இருக்குதா? அவ்வளோ கேவலமா இருக்குதா? பொறாம, பொறாம, வைத்தெரிச்சல். எப்படி வைத்தெரிச்சல்? இப்போ இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு முழுக்க, அதாவது நான் நேத்திக்கு நடந்த விஷயங்களை சொல்றேன், நேத்திக்கு முழுக்க எல்லா இடத்துலையும் ஜாக்லின் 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 ஜாக்லின்ற பேரை உச்சரிக்காத ஆட்கள் கிடையாது. முக்கியமா முத்துக்குமரன், பவித்ரா, ரயன், சௌந்தர்யா, இவர் நம்ம தீபக், மஞ்சரி, அவங்களுக்கு தெரியும் ஜாக்லின் யாருன்னு. உனக்கு தெரியுமா? சில்ற பசங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஏன்டா வாயை கிளறீங்க இப்படி? மூடிக்கிட்டு போய் வேலையை பாருங்களேன்டா. தயவு செய்து இதை இதோட நிப்பாட்டிக்கோ ஜெஃப்ரி, சீசன் முடிஞ்சிருச்சு. வெளியில வந்து இந்த மாதிரி வந்து கிண்டல் பண்றது, கலாய்க்கிறது, மார்க் பண்றது உன் பர்சனல் லைஃப்ல இது ஒன்றும் மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும். பார்க்க தானே போறோம், நீ என்ன பண்ண போறேன்னு பார்க்க தானே போறோம். ஏன்னா இந்த மாதிரி தெனாவட்டா பேசி ஒருத்தவங்களை மார்க் பண்ணி கிண்டல் பண்ணி பயங்கரமா பேசி நம்மலாம் என்னைக்கு இன்னைக்கு எங்க இருக்கான் அப்படின்றத கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களாச்சு எப்படியோ போயிடுவாங்க, எதனா ஒரு சோர்ஸ் இருக்கும். உன்னெல்லாம் நாளைக்கு ஒரு நாயா கூட மதிக்க மாட்டானுங்க எவனுமே. இன்னைக்கு பேசுற சத்தியாலாம் நாளைக்கு இருக்க மாட்டாரு. உன்னை நீ தான் காப்பாத்திக்கணும், நீ தான் உனக்காக ஓடணும். கொஞ்ச நாள் தான்பா, கொஞ்ச நாள் தான் எல்லாம். அந்த கொஞ்ச நாள் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் சொல்ற மாதிரி எல்லாம் கொஞ்ச நாள் தான் தம்பி. கழட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள பத்திலாம் உனக்கு தெரியாது. ஆனாலும் நீ நிர்கதியா நிற்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் கூட ஜாக்லின் உனக்காக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த பொண்ணுடைய குணமே அப்படிதான். ஆனா அந்த பொண்ணை தான் நீ கிண்டல் பண்ற, கலாய்க்கிற, மாக் பண்ற, அசிங்கமா பண்ணிக்கிட்டு இருக்க. அடுத்தவங்க அழுக வரலையா, அதனால இவர் வந்து அழுது காட்டுறாராமா. ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் அவன் அவன் பண்ண விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை வீடியோவாக காட்டுறேன், அதை பாருங்க. அதை பார்த்துட்டு நீங்க முடிவெடுங்க. இப்போ நான் பேசுறது சரியா தப்பா அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. இவன் என்ன பண்றான், எப்படி எவ்வளவு கேவலமா ஒருத்தவங்களை கிண்டல் பண்றான்றதை பாருங்க. அவங்க இல்லாதப்ப மூஞ்சிக்கு முன்னாடி பண்றதுக்கு இந்த நாய்க்கு தைரியம் கிடையாது, ஆஹ் தைரியம் கிடையாது. பின்னாடி இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கு.
முத்தா அண்ணே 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 ஜெயிக்கணும் அண்ணே ஜெயிக்கணும்.
முத்துக்கு அதுக்கு தான் வந்திருக்காங்க எல்லாரும்.
குமரா ஜெயிக்கணும்னா நான் சொன்னேன். நீ குமரா குமரா ஜெயிக்கணும்டா டேய், விளையாடுடா விளையாடுடா.
அப்படியே சரி, இதெல்லாம் முடிச்சாச்சு. இதெல்லாம் முடிச்சு விஷால் பெட்ல.
நான் அப்படி சொல்லல, நான் அப்படி சொல்லல.
ஆமாண்டா.
ஆனா ஒரு சொட்டு தண்ணி வருது, ஒரு
ஏய் வரும், நீ வேற கிளிட்டரே தேவையில்ல.
ஐயோ, அன்னைக்கு நானும் ஜெஃப்ரி தெரி.
நான் நடிக்கிறேன்.
ஸோ இதை இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், இவனை பற்றி நம்ம பேசுறது தப்பா சரியா? இவனை கழுவலாமா வேணாமா? உங்களுக்கு இவன் பண்ணுறது பிடிச்சிருக்கா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கண்டிப்பாக யாருக்குமே இவன் பண்ணுறது பிடிக்காது. கழுவி கழுவி ஊற்றுங்க. கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் வைக்கிறேன், கழுவி கழுவி ஊற்றுங்க. இதுக்கப்புறம் எந்த பொண்ணையும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. டச் பண்ணுறதே உனக்கு ஃபர்ஸ்ட் தப்பு. டச் பண்ணுறதுக்கே உன்னை அனுமதிக்க கூடாது. சரி, ஓகே, உங்களுடைய பர்சனல், நீங்கள் வந்து நட்பு ரீதியாக நீங்கள் என்ன கன்றாவே பண்ணிட்டு போங்க. இன்னொருத்தவங்க இல்லாத போது அவங்கள கிண்டல் பண்ணுறது, அவங்கள மார்க் பண்ணுறது இனிமேல் உன் வாழ்நாளில் நீ செய்யவே கூடாது. அதுக்கு உனக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இந்த நிகழ்ச்சி இருக்கட்டும், இந்த வீடியோ இருக்கட்டும். பார்க்குற மக்கள் உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஆழமாக பதிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.